அறிவியல் விழாவில் மாநிலம் முழுவதிலும் இருந்து 400 தமிழ் பள்ளிகளைச் சேர்ந்த 2000 மாணவர்கள் பங்கேற்றனர். தமிழ் பள்ளி மாணவர்கள் அறிவியல் சாதனை படைப்பதற்கு மாநில அளவிலான அறிவியல் விழாவில் 400 தமிழ் பள்ளிகளில் இருந்து 2000 மாணவர்கள் கலந்து கொண்டதாக அஸ்தியின் தலைவர் முனைவர் யூனோஸ் யாசின் கூறினார். அஸ்தியின் ஏற்பாட்டில் தமிழ் பள்ளி தலைமையாசிரியர் மன்ற ஆதரவில் இந்த இளம் ஆய்வாளர்களின் அறிவியல் விழா ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் மாநில அளவிலான அறிவியல் விழா கடந்த சனிக்கிழமை நடைபெற்றதில் அனைத்து மாநிலங்களிலும் ஒரே நேரத்தில் இப்போட்டி நடத்தப்பட்டது. ஏறக்குறைய 400 தமிழ் பள்ளிகளில் இருந்து 2000 மாணவர்கள் இதில் கலந்து கொண்டு தங்களின் திறனை வெளிப்படுத்தினர். இதில் பினாங்கு மாநிலத்தில் பெர்மாத்தாங் திங்கி தமிழ் பள்ளி முதல் இடத்தை பிடித்த வேளையில் மக்மண்டின், ராமகிருஷ்ணா தமிழ் பள்ளிகள் அடுத்தடுத்த நிலையில் வெற்றி பெற்றன. கெடா மாநிலத்தில் வெல்லஸ்லி தமிழ் பள்ளி முதல் இடத்தை பிடித்ததுடன் கோ சாரங்கபாணி இரண்டாவதாகவும் குலிம் தமிழ் பள்ளிகள் மூன்றாவது நிலையிலும் தேர்வு பெற்றன. பேரா மாநிலத்தில் செலாமா தமிழ் பள்ளி முதல் நிலையிலும் பிலோமினா, கதாயோங் தோட்ட தமிழ் பள்ளிகள் அடுத்தடுத்த நிலையில் வெற்றி பெற்றது. கோலாலம்பூரில் புக்கிட் ஜாலில் தோட்ட தமிழ் பள்ளி, கம்போங் பண்டான் தமிழ் பள்ளி, சிகாம்போட் தமிழ் பள்ளிகள் வெற்றி பெற்றன. சிலாங்கூர் மாநிலத்தில் காசல்ஃபீல்ட், பூச்சோங் கின்ராரா ஆகிய தமிழ் பள்ளிகள் தேர்வு செய்யப்பட்டது. நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் பண்டார் ஸ்ரீ செண்டாயான் தமிழ் பள்ளி முதல் நிலையில் வெற்றி பெற்ற வேளையில் பண்டார் ஸ்பிரிங் ஹில், நீலாய் தமிழ் பள்ளி அடுத்தடுத்த நிலையில் வெற்றி பெற்றன. மலாக்கா மாநிலத்தில் மெர்லிமாவ், குபு, டுரியான் துங்கால் தமிழ் பள்ளிகள் வெற்றி பெற்றன. பகாங் மாநிலத்தில் தானா ராத்தா, காராக், மந்தகாம் தமிழ் பள்ளிகளுள் ஜொஹூரில் தமான் துன் அமீனா, ரினி தோட்டம், மாசாய் தமிழ் பள்ளிகள் வெற்றி பெற்றன. கடந்த சனிக்கிழமை நடத்தப்பட்ட அறிவியல் விழாவில் மாநில ரீதியில் வெற்றியடைந்த தமிழ் பள்ளிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டதுடன் தேசிய அளவிலான போட்டி வரும் செப்டம்பர் மாதத்தில் திட்டமிட்டபடி நடைபெறும் என்று அறிவியல் விழாவில் இயக்குநர் சுபாஷ் மேலும் குறிப்பிட்டார்.